கரூரில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வருகை உறுதி. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி பல்வேறு மாவட்டங்களில் சனிக்கிழமை தோறும் நடைபெற்று வரும் நிலையில் நாளை நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டத்தில் வர இருப்பதாக அறிவிப்பு வெளியானது. அதனைத் தொடர்ந்து கரூர் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தலைமையில் நாலுக்கும் மேற்பட்ட இடங்களில் அனுமதி கேட்டு மனு அளித்திருந்தனர். இதனை காவல்துறையினர் பரிசீலனை செய்த போது தற்போது வேலுச்சாமிபுரம் அருகே தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்த அனுமதி அளிக்கலாம் என தெரிவித்திருந்தனர். இதனை கரூர் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் தாங்கள் குறிப்பிட்டுள்ள லைட் ஹவுஸ் கார்னர் அல்லது உழவர் சந்தை ஆகிய இடங்களில் தங்கள் தலைவர் வருகைக்காக இடம் ஒதுக்கி தர கோரிக்கை வைத்தனர். இந்த நிலையில் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் இரண்டாவது முறையாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து காவல்துறை பரிந்துரைத்த இடத்தில் தங்களது தமிழக வெற்றிக்காக தலைவர் நடிகர் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியை நடத்த மனு வழங்கியிருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. இதனால் இரண்டு மூன்று நாட்களாக நீடித்து வந்த நடிகர் விஜய் கரூர் வருகை தற்போது உறுதியாகி உள்ளது. இதனால் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளும் விஜய் ரசிகர்களும் உற்சாகத்தில்.
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் பன்னெண்டு மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.